Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் இருபத்தி எட்டு. அங்கிருந்து அப்படியே தூக்கி கொண்டு வந்து அறைக்குள் இறக்கி விட்டவனை புரியாமல் பார்த்தாள் ரித்தி. அன்றும் இதேபோல் தூக்கி சென்று இருந்தாலும் அது மற்றவர்கள் முன் நடிப்பதற்காக செய்தது. இப்போது இது இங்கே ஏன் என தெரியாமல் விழித்தவள் ஒன்றும் புரியாமல் நின்றிருக்க, என்ன யோசிக்கிற என்றான் அவளையே பார்த்திருந்த ஆரோன். இல்ல, எனக்கு அடி எதுவும் படல, இப்போ ஏன் தூக்கிட்டு வந்தீங்க? இப்போ இங்கதான் வேற யாரும் இல்லையே என தன் மனதில் ஓடியதை ரித்தி கேட்டே விட்டாள். ம், உன்னை தூக்கிட்டு வரணும்னு ஆசை என ஒரு மாதிரி இழுத்தவன், நான் மட்டும் கொஞ்சம் லேட் செஞ்சு இருந்தாலும் உன் காலை அந்த துண்டு கீறி இருக்கும். நான் என்னென்னவோ யோசிச்சு பிளான் செஞ்சுட்டு இருக்க, நீ இப்போன்னு பார்த்து கையிலும் காலிலும் கட்டு போட்டுட்டு வந்து நின்னா யாருக்கு கஷ்டம்? எனக்கு தானே. அதான் உன்னை அங்கே இருந்து கூட்டிட்டு வந்தேன் என்றான் ஆரோன். அதில் மேலும் புரியாமல் விழித்தவள், என்ன கஷ்டம், என்ன பிளான் எனவும் அவள் கேட்டதற்கு பதில் சொல்லாமல், ஆமா உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா என்றான் அவளையே விழியால் அளந்தவாறு ஆரோன். டான்ஸ் என்று அதற்கும் திகைத்தவள் தெரியாது என்பது போல் குழப்பத்தோடு தலையை அசைக்க, ஓ தெரியாதா, சரி நான் சொல்லித்தரேன் என்றான் ஆரோன். இன்று ஆரோன் பேசுவது எதுவுமே புரியாமல் அவளை குழப்ப, சொல்லித் தரீங்களா, எதுக்கு என்றாள் சிறு திகைப்புமாக அவனை பார்த்து ரித்தி.
ம் நாளைக்கு பிஸ்னஸ் சர்க்கிளில் ஒரு பார்ட்டி இருக்கு, அங்க ஃபேமிலியோட போகணும் என்றான் ஆரோன். ஓ, ஆனா அதுக்கு எதுக்கு டான்ஸ் என்று அப்போதும் புரிந்து கொள்ளாமல் கேட்டவளை பொறுமையற்று ஒரு பார்வை பார்த்தவன், ஆ நம்ம அங்க ஆட வச்சு துண்டு விரிச்சு காசு கேட்பாங்க என்றான் எரிச்சலான குரலில் ஆரோன். அதை கேட்டு திகைத்தவளுக்கு பிறகே ஆரோன் தன்னை கேலி செய்வது புரிந்தது. அதில் வேறு எதுவும் பேசாமல் ரித்தி அமைதியாகி போக அறைக்குள் இருந்த இசைத்தட்டில் ஒரு மேற்கத்திய பாடலை ஒலிக்க செய்தவன் ரித்தியின் முன் வந்து நின்று தன் வலது கையை நீட்ட அவளோ தயக்கத்தோடு அவனை பார்த்தாள். அதில் அவளின் விழிகளை பார்த்து கையை கொடு என்பது போல் விழியாலேயே ஆரோன் கட்டளையிடவும் அவள் அனுமதியின்றி தானாக உயர்ந்தது ரித்தியின் கரம். அந்த விழி அசைவுக்கே தன்னையும் அறியாமல் அவன் கையில் தன் கையை கொடுத்திருந்தாள் ரித்தி. அந்த கரத்தை இறுக பற்றி ஆரோன் அவளை தன்னை நோக்கி இழுக்கவும் சட்டென அவன் மேல் வந்து மோதி நின்றாள் ரித்தி. இதை எதிர்பார்க்காதவள் அவனிடம் இருந்து விலக முயல அதற்கு அனுமதிக்காதவன் தன் மற்றொரு கரத்தை அவளின் இடையில் கொடுத்து தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவன் தன் வலக்கையில் சிக்கியிருந்த அவளின் இடக்கையை அழுத்தி பிடித்து அவளோடு சேர்ந்து மெல்ல இசைக்கு ஏற்ப ஆட, இப்படியெல்லாம் ஆடி பழக்கம் இல்லாதவள் அவனோடு இணைந்து ஆட முடியாமல் தடுமாறினாள் ரித்தி. அதில் இரண்டு முறை கால் இடறி அவன் மேலேயே ரித்தி சாய, எங்கே அதற்கு வேறு திட்டப்போகிறானோ என்ற பயமும் சேர்ந்து கொள்ள பதட்டத்தில் மேலும் தவறு செய்து சொதப்பிக் கொண்டிருந்தாள் ரித்தி. இதுபோலான நடனத்தை எல்லாம் அவள் திரையில் பார்த்ததோடு சரி, முதன் முறையாக ஆடுவதோடு ஆரோனோடு ஆடுவதும் அவனின் கரங்கள் தன் இடையில் அழுத்தமாக பதிந்திருப்பதும் வேறு சேர்ந்து கொள்ள அந்த படபடப்பே அவளை தடுமாற செய்து கொண்டிருந்தது. அதில் அவனுக்கு இணையாக ஆரோனின் அசைவுக்கு ஏற்ப ஆட வேண்டியவள் அவனுக்கு எதிர் திசையில் ஆடிக்கொண்டிருந்தாள் ரித்தி. இதில் ஒவ்வொரு அசைவும் தவறாக ஆரோனை தடுக்கி விழ செய்வது போல் ஒரு முறை காலை அவன் கால்களுக்கு இடையில் விட்டிருந்தாள் ரித்தி. இதில் மேலும் பதட்டமாகி போனவள் கண்கலங்க அவனை பார்த்து, சாரி எனக்கு தெரியல எனவும், தெரியலன்னா தெரிஞ்சுக்கலாம், ரிலாக்ஸ், முதல்ல இந்த டென்ஷனை குறை, அடுத்து என்ன கவனி, நான் என்ன செய்யறேனோ அதையே நீயும் செய் என்றவனின் பேச்சில் லேசாக பதட்டம் தணிய அவன் சொன்னது போலவே செய்ய துவங்கினாள் ரித்தி. அடுத்த சில நிமிடங்களில் அவனின் அசைவுகள் புரிய துவங்க அதே போல் தானும் ஆடினாள் ரித்தி. முதலில் மெல்ல இருந்த இடத்தில் இருந்தே உடலை அசைத்து ஆடிக்கொண்டிருந்தவன் பின் மெல்ல அவளின் இரு கைகளையும் பிடித்து சற்று தன்னிடம் இருந்து அவளை பிரித்து கால்களை எதிரெதிர் கோணத்தில் நகர்த்தி பின் அவளை தன்னோடு சேர்த்து என இசைக்கேற்ப ஆடினான். பயம் தணிந்து ஆரோனின் அசைவுகள் புரிந்து அவனோடு இணைந்து ஆடத் துவங்கியவள் ஒரு கட்டத்தில் இசையோடு இழைந்து நடனத்தில் ஐக்கியமாகி போக இப்போது கேள்வியே இல்லாமல் ஆரோனின் அசைவுகள் அனைத்தும் ரித்திக்கு தெளிவாக புரிந்ததில் வாகாக அவன் கரங்களில் சுழன்று ஆடிக்கொண்டிருந்தாள் ரித்தி. அவளை தன்னிடம் இருந்து பிரித்து தள்ளி நிறுத்தி சுழற்றி மீண்டும் தன் கைகளுக்குள் கொண்டு வந்து கொண்டிருந்தவன் அடுத்து அதே போல் பிரித்து சுழற்றி தன்னை நோக்கி இழுக்கும் போது அப்படியே அவளை திருப்பி பின்னால் இருந்து அணைத்தது போல் நிறுத்தி ஆட ரித்தி அந்த நிமிடம் அவன் கரங்களுக்குள் கரைந்தே போனாள். அவனின் அந்த நெருக்கமும் அணைப்பும் நேசம் கொண்ட அவள் மனதை பாகாக கரைய செய்ய தன் இரு கரங்களையும் அவளின் இரு கரங்களோடு சேர்த்து ரித்தியின் இடையில் வைத்து இறுக்கிக் கொண்டிருந்தவனின் முகம் அவளின் கழுத்து வளைவில் பதிந்து இருந்தது. இதில் இந்த நொடி இருவருமே தங்களை மறந்து இசைக்கேற்ப அசைந்து கொண்டிருக்க ஆரோனின் கன்னம் ரித்தியின் கன்னத்தோடு இழைந்து கொண்டிருந்தது. ஆரோனின் வெப்ப மூச்சு காற்றில் ரித்தி மெழுகாய் உருகி நிற்க சட்டென அவளை தன்னை நோக்கி திருப்பி இருந்தவன் ரித்தியின் முகத்தை தன் இரு கரங்களில் ஏந்தி அவளின் விழியோடு விழி கலந்து நிற்க அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் விழிகளை மூடிக்கொண்டாள் ரித்தி. அதற்கு மேல் தாமதிக்காமல் ஆரோன் அவளின் இதழ்களில் புதைய சரியாக நிற்க முடியாமல் தடுமாறினாள் ரித்தி. அதில் அவளின் நிலை உணர்ந்து தானே அவளின் கையை எடுத்து தன்னை சுற்றி படரவிட்டவன் மேலும் அவளுள் மூழ்கினான். அந்த அதிரடியை தாங்க முடியாமல் தடுமாறியவள் பிடிமானத்திற்காக அவனையே பிடித்து கொள்ள ஆரோனின் வேகமும் மோகமும் அதிகமானது. அதில் அவன் கரங்கள் தங்கு தடை இல்லாமல் அவளுள் அலைப்பாய முதலில் இதை ஏற்க முடியாமல் தடுமாறி பின் அவனிடமே தஞ்சமானாள் ரித்தி. அப்படியே ரித்தியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரோன் படுக்கையை நோக்கி நகர்த்தி செல்ல கரடியாய் அழைத்தது அவனின் அலைபேசி. அதில் வேகமாக அவனிடம் இருந்து ரித்தி விலக முயல ஆரோனோ அதற்கு அனுமதிக்கவே இல்லை. அவளிடம் இருந்து விலகும் எண்ணமே இல்லை என்பது போல் ஆரோன் ரித்தியின் கன்னத்தோடு தன் கன்னத்தை இழைத்தான். ஆனால் விடாமல் கரடியாய் தொடர்ந்து கத்திக்கொண்டே இருந்தது அலைபேசி. அதில் ரித்தி தொடர்ந்து அவனிடம் இருந்து விலக முயல ஒரு சலிப்போடு அவளை பார்த்தவன் எரிச்சலோடு அலைபேசியை எடுத்தான். ஆனால் அழைத்தது யார் என தெரியவும் சட்டென மாறிய உடல் மொழியோடு அவளிடம் இருந்து விலகி அதை எடுத்தவாறே பால்கனிக்கு சென்றான் ஆரோன். அவன் அங்கிருந்து நகர்ந்ததும் கால்கள் நிற்க முடியாமல் துவள அப்படியே அருகில் இருந்த படுக்கையில் அமர்ந்தவளுக்கு உடல் இன்னும் நடுங்கிக் கொண்டிருந்தது. சற்று முன் நடந்த எதையும் அவளால் நம்பவே முடியவில்லை. அதையெல்லாம் கனவோ என்ற குழப்பமும் அவளை ஆட்கொள்ள அறைக்குள் ஒலித்து கொண்டிருந்த இசை எதுவும் கனவில்லை என அவளுக்கு உணர்த்தியது.
இதில் மனம் தடதடக்க நிமிர்ந்து பார்க்கும் தைரியம் கூட இல்லாமல் ரித்தி நடுங்கும் விரல்களை கோர்த்தபடி அமர்ந்திருக்க பால்கனியில் இருந்து ஒரு வேகத்தோடு வெளியில் வந்தவன், ரூமை லாக் செஞ்சுட்டு தூங்கு, நான் நைட்டு வரமாட்டேன் என அவளை பார்த்து ஒரு வேகத்தோடு சொல்லியவாறே வெளியேறியவன் கதவு வரை சென்று அப்படியே நின்று திரும்பி அவளை பார்க்க திருவிழாவில் தொலைந்த குழந்தை போல் புரியாமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள் ரித்தி. அதில் அவள் அருகில் செல்ல முயன்றவன் பின் அப்படியே நின்று, இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு எல்லாம் மாறிடும், don't worry என்று விட்டு வெளியேறிவிட அவன் சொல்லி சென்றதன் அர்த்தம் புரியாமல் ஆரோன் சென்ற திசையையே பார்த்திருந்தாள் ரித்தி. அவளுக்கு நடந்தது எதுவும் புரியவில்லை. தன்னை கண்டாலே ஆரோனுக்கு பிடிக்காது என்று நன்கு அறிந்திருந்தவளுக்கு சற்று முன்னான அவனின் செயல் குழப்பத்தை கொடுத்தது. அடுத்து திடீரென ஆரோனின் இந்த விலகல் வேறு அவளை பெரிதாக குழப்ப பலதையும் யோசித்து குழம்பி தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டாள் ரித்தி. உண்மையை சொல்ல வேண்டுமானால் அவளுள் இப்போது குழப்பத்தை விட பயமே அதிகமாக இருந்தது. ஆரோனின் இந்த திடீர் செயலுக்கான காரணம் இருவரும் சேர்ந்து நடனமாடிய பிறகு உண்டான நெருக்கத்தில் ஏற்பட்ட உணர்வுகளின் தாக்கமா என்று கூட எண்ணியவளுக்கு ஒருவேளை இது அப்படி இருந்துவிட்டாலும் கூட பரவாயில்லை என்றுதான் தோன்றியது. ஆனால் அதை விடுத்து ஒருவேளை அபியாக தன்னை நினைத்து நெருங்கிவிட்டு இப்போது உண்மை புரிந்து விலகி சென்றிருக்க கூடுமோ என்று எண்ணும் போதே அவளின் இதயத்தை உயிரோடு யாரோ பிடுங்கி வெளியில் போட்டது போலான உணர்வு. அப்படி மட்டும் இருந்துவிடவே கூடாது என்ற பதட்டத்தோடே நினைத்தவள் ஒருவேளை இருந்துவிட்டால் என்று தோன்றவும் அது தன்னையும் தன் நேசத்தையும் அவமானப்படுத்தியது போலான ஒரு உணர்வை தர விடிய விடிய அழுகையோடே கண்டதையும் யோசித்து குழம்பி போய் சுருண்டிருந்தாள் ரித்தி. மறுநாள் விடிந்தது தெரிந்தும் எழுந்து கொள்ள மனமே இல்லாமல் அப்படியே கிடந்தவளுக்கு அரசியின் நினைவு வரவும் சோர்வாக எழுந்து அமர்ந்தாள் ரித்தி. சக்கரவர்த்தியை கவனித்துக் கொள்ள ஒருவர் கூடவே இருக்க அரசிக்கு அப்படி யாரும் இல்லை என்பதாலேயே மனமே இல்லாமல் தயாராகி கீழே சென்றாள் ரித்தி. ஒரு வாராக இரவெல்லாம் யோசித்து மனதை தேற்றிக் கொண்டிருந்தவளுக்கு இறுதியாக ஆரோன் சொல்லி சென்ற வார்த்தைகளில் இருந்த பொருள் முழுமையாக புரியவில்லை. என்றாலும் நாளையோடு எல்லாம் முடிந்துவிடும் என்ற வார்த்தைகளே மீண்டும் மீண்டும் மனதில் வலம் வந்து கொண்டிருக்க, ஒருவேளை தன்னை விவாகரத்து செய்துவிட்டு அபியை மணந்து கொள்ளும் முடிவுக்கு வந்திருப்பாங்களோ என்று கூட மனம் யோசித்தது. அப்படி அதுவே நிஜமாக இருந்தால் இன்று இங்கு இவளின் கடைசி நாள்.
என்ற எண்ணத்தோடே அதுவரை பொறுப்பு எடுத்திருந்த தன் கடமையை சரிவர செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடே கீழிறங்கி சென்றாள் ரித்தி. அதே நேரம் வெளியில் செல்ல தயாராகி நின்றிருந்த ரிஷி, ஹே என்னாச்சு ரித்தி, முகம் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நைட்டு சரியா தூங்கலையா என்றாள் கவலையாக ரிஷி. அதெல்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்றவளை ரிஷி நம்பாமல் பார்க்கவும், ஆமா நீ எங்க கிளம்பிட்ட என்றாள் பேச்சை மாற்றும் விதமாக ரித்தி. அதில் அப்போதே ரித்தியிடம் பேச வந்தது நினைவுக்கு வரவும், ஏதோ பேப்பர்ஸ்ல சைன் செய்யணும்னு ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாங்க ரித்தி, நான் அவங்க கூட ஆஃபீஸ் கிளம்புறேன், நீ இங்க கொஞ்சம் பாத்துக்கிறியா, நான் மதியத்துக்குள்ள வந்துடுவேன் என்றாள் ரிஷி. அதுக்கு ஏன் இவ்வளவு யோசிக்கிற, நான் பாத்துக்கிறேன், நீ எந்த டென்ஷனும் இல்லாம போயிட்டு வா, மதியத்துக்குள்ள நீ அவசரமா இங்க வர வேண்டியது இல்ல, அப்படியே மாமா கூட ஜாலியா எங்கேயாவது போயிட்டு மெதுவா வா என்றாள் தன் வருத்தத்தை மறைத்து ரிஷியை பார்த்து குறும்பாக கண் சிமிட்டியவாறே ரித்தி. அதில் லேசாக முகம் சிவந்தவள், அதுக்கெல்லாம் நேரம் இல்ல ரித்தி, மூணு நாளாவே ஏதோ வேலையை முடிக்கணும்னு பதட்டமாவே இருக்காங்க, இன்னைக்கு முடிஞ்சிடும்னு சொல்லி இருக்காங்க, பாப்போம் என்றாள் ரிஷி. அதை கேட்டு மற்றதெல்லாம் மறந்து மீண்டும் அந்த இன்று எல்லாம் முடிஞ்சிடும் என்ற வார்த்தையே அவள் முன் பூதாகரமாக எழுந்து நின்று அவளை மிரட்டியது. அதில் முகம் வாடி போக தலையை குனிந்து கொண்டவள், சரி நீ கிளம்பு, நான் கீழே போறேன், பாட்டி எனக்காக என்றவள், மேடம் வெயிட் செஞ்சுட்டு இருப்பாங்க, நேரமாகுது என்று மாற்றி சொல்லிவிட்டு சென்றாள். இதில் உண்டான வருத்தத்தோடு அவள் சென்ற திசையையே பார்த்திருந்த ரிஷிக்கு விரைவில் எல்லாம் சரியாக வேண்டும் என்ற கவலையே இருக்க, அதே நேரம் அங்கு வந்த அவி அவளை அழைத்து கொண்டு கிளம்பினான். மனமும் உடலும் சோர்ந்து போய் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தி கொள்ளாமல் தன் தினசரி வேலைகளை செய்து கொண்டிருந்தாள் ரித்தி. முதலில் அரசிக்கு தேவையான காலை உதவிகளை செய்துவிட்டு அடுத்து சக்கரவர்த்தியை போய் கவனித்தவள் இருவருக்குமான தனிப்பட்ட உணவை சமைக்க துவங்கினாள். மற்ற சமையல் அனைத்தும் வேலைக்கு இருப்பவர்கள் செய்தாலும் உடல் நலம் இல்லாத வயதானவர்களுக்கு செய்வதில் கூடுதல் கவனம் தேவை என்று ரித்தியே அதை செய்வது வழக்கம். அதேபோல் இன்றும் செய்து முடித்து அதை முதலில் சக்கரவர்த்திக்கு கொண்டு செல்ல அவரோ, இப்போ எனக்கு வேண்டாம்டா, காலையில குடிச்ச டீயே நெஞ்சில அப்படியே இருக்கு, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சாப்பிட்றேன் என்றார். அதில் அவரை வற்புறுத்த விரும்பாமல் அப்படியே அந்த உணவை கொண்டு சென்று அரசிக்கு கொடுக்க அவரும் சாப்பிட துவங்கினார். தினமும் கவனித்தவரை அரசிக்கு இன்று ரித்தி ஏதோ போல் இருப்பது தெளிவாக, இத்தனை நாள் போல் எனக்கென்ன என இருக்க முடியாமல் ரித்தியின் வாடி போன முகம் அரசியை என்னவோ செய்ய தன் மனதை மறைக்காமல், என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கவலை குரலில் கேட்டுவிட்டிருந்தார் அரசி. அதில் அவரை நிமிர்ந்து பார்த்தவள், அதெல்லாம் ஒன்னும் இல்லை மேடம், நான் நல்லா தான் இருக்கேன் எனவும் அவளின் அந்த அழைப்பு முதன் முறையாக அரசிக்கு வருத்தத்தை கொடுத்தது. அதில் இனி அப்படி கூப்பிடாத, என்று கொஞ்சமும் யோசிக்காமல் சட்டென அவர் சொல்லிவிட ரித்தி இருந்த மனநிலையில் அவர் சொல்ல வந்த அர்த்தம் புரியாமல், ஓ சாரி, நான் மேடம்னு கூப்பிடுறது கூட உங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியாது, இனி கூப்பிட மாட்டேன் என்றிருந்தாள் ரித்தி. அதில் கவலையாக ரித்தியை பார்த்தவர், ஏண்டி பொண்ணே இப்படி இருக்க, எப்படி நடந்திருந்தா என்ன, உனக்கு நடந்தது கல்யாணம் இல்லையா, இல்ல நீதான் இந்த வீட்டு மருமக இல்லைன்னு ஆகிடுமா, கோபத்துல நாங்க தான் ஏதோ பேசிட்டோம், அதுக்காக நீயும் அதையே பிடிச்சுக்கிட்டு இருப்பியா, ஏன் பாட்டின்னு சொல்லக்கூடாது, எனக்கும் உரிமையும் உறவும் இருக்கு, நான் அப்படிதான் கூப்பிடுவேன்னு சண்டை பிடிச்சு இருக்க வேண்டாம் நீ என்றார் வாஞ்சையாக ரித்தியின் தலையை வருடியவாறே அரசி. அதில் சட்டென விழிகள் உடைப்பெடுக்க அவரை உணர்வுகள் தழும்ப பார்த்தாள் ரித்தி. உங்க அம்மா இத்தனை வருஷமா எங்களுக்கு எத்தனையோ கெடுதல் செஞ்சு இருந்தாலும் எங்களுக்கு செஞ்ச ஒரே நல்லது உங்களை இந்த வீட்டுக்கு கொடுத்ததுதான், அதுல அவ செஞ்ச எல்லாமே மறந்துடுச்சு போ என்றார் அரசி. தனக்கு இத்தனை கெடுதல் செய்தவர்களையும் இப்படி பேச ஒரு மனம் வேண்டும் என புரிய அவரின் கையை எடுத்து தன் கண்ணில் ஒற்றிக்கொண்டாள் ரித்தி. தன் கைகள் அவளின் கண்ணீரில் நனைவதைக் கண்டு உண்டான வருத்தத்தோடு, என்ன பிரச்சனை உனக்கு, என்கிட்ட சொல்லு என்றவரின் பரிவில் மேலும் அழுகையில் ரித்திக்கு உடல் குலுங்கியது. தன்னை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார் என்றெண்ணிய அரசி கூட இப்படி பேசுவதில் நெகிழ்ந்திருந்தவளுக்கு இன்று ஆரோன் வந்து என்ன சொல்லப் போகிறானோ என்ற பயமே நடுக்கத்தையும் பயத்தையும் தந்தது. அன்று அவனின் வாழ்க்கைக்காக அவள் எடுத்த முடிவுதான் என்றாலும் இன்று அது ஆரோனின் மூலம் வரப்போவதை நினைக்கும் போதே மனம் பதறியது. அதில் பொங்கி வந்த கண்ணீரை கட்டுப்படுத்தியவாறே தன்னையே பதிலுக்காக பார்த்திருப்பவரைக் கண்டு ஒன்றுமில்லை என்பதாக தலையசைத்தாள் ரித்தி. அதை கேட்டு ஒரு பெருமூச்சை வெளியிட்டவர், ஆரு ஏதாவது சொல்லிட்டானா? அவன் அப்படிதான், கொஞ்சம் கோபக்காரன், ஆனா அதே அளவுக்கு பாசக்காரனும் கூட. அவன் மனசுக்கு பிடிச்சு போச்சுன்னா விடவே மாட்டான் என்றார் அரசி. இதை கேட்டு கொண்டிருந்தவளுக்கு தான் மேலும் மனம் பாரமாகி போனது. அபியை அவன் விரும்பியதை எண்ணி மனம் கனக்க, இதற்கு மேலும் இங்கிருந்தால் வெடித்து அழுதுவிடும் அபாயம் இருப்பது புரிந்து, தாத்தாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும் கிளம்புறேன் ம என்று துவங்கியவள் அரசியின் முறைப்பில் அப்படியே நிறுத்தி, வரேன் பாட்டி என்றாள் லேசான புன்னகையோடு. இந்த புன்னகை குறைந்தபட்சமாக இவராவது தன்னை புரிந்து கொண்டாரே என்ற கழிவிறக்கத்தில் வந்த கசந்த புன்னகை. அதை கண்டு கொண்டவரும், கவலைப்படாத, எல்லாமே சீக்கிரம் சரியாயிடும் என அவளின் தலைமேல் கை வைத்து ஆசீர்வதித்தார். அதற்கு ஒரு தலையசைப்பையே பதிலாக கொடுத்தவளுக்கு வேறு எதுவும் பேசக்கூட வார்த்தை வரவில்லை. அப்படியே அவள் எழுந்து சென்றுவிட கடவுளே, எங்களை நீ சோதிச்சது எல்லாம் போதும். இனியாவது இந்த வீட்டுல நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்து இருக்க அருள் கொடுப்பா என்று மனமாற வேண்டியவாறே விழிமூடி சாய்ந்து கொண்டார் அரசி. அங்கிருந்து வெளியில் வந்தவள் அழுதது தெரியாமல் இருக்க குளியலறைக்குள் சென்று முகத்தை குளிர்ந்த நீரால் வேகமாக அடித்து கழுவிக்கொண்டு வெளியில் வந்தாள். சக்கரவர்த்திக்கு இன்னும் உணவு கொடுக்காதது நினைவுக்கு வரவும் அவசரமாக சமையலறைக்குள் செல்லவும் அங்கிருந்து வெளியில் வந்தாள் அபி. ரித்தியை அலட்சியமாக பார்த்தவாறே அவள் கடந்து செல்ல அவளின் பார்வைக்கு தானாக ஒரு அர்த்தம் புரிந்து கொண்ட ரித்திக்கோ மனம் வலித்தது. ஆனால் அதை பற்றி எல்லாம் நின்று கவலைப்பட்டு கொண்டிருக்க பிடிக்காமல் தன் போக்கில் உணவை சூடாக்கி சக்கரவர்த்திக்கு எடுத்து சென்றாள் ரித்தி. அவரும் இவளின் முகத்தையே தான் கேள்வியாக பார்த்திருந்தார். அதை கண்டு வரவழைத்து கொண்ட புன்னகையோடு, சாப்பிடுங்க தாத்தா என்றாள். எப்படியும் என்னவென கேட்டாலும் அவள் சொல்ல மாட்டாள் என புரிந்து அமைதியாக இருந்தாலும் விரைவில் இதை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே சக்கரவர்த்திக்கு உண்டானது. அதே எண்ணத்தோடு அவள் கொடுத்த சூப்பை குடிக்க முயன்றவரின் கையை பிடித்து தடுத்த ரித்தி யோசனையாக நெற்றி சுருங்க அவர் கையில் இருந்த சூப்பை வாங்கி பார்த்தாள். பின் அதை வாசனை பார்த்தவள் என்ன புரிந்ததோ, இதிலிருந்து எதுவும் சாப்பிடாதீங்க தாத்தா, இதோ வேற கொண்டு வரேன் என்று அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றவள் அடுத்த பத்து நிமிடத்தில் இலகுவாக அவர் சாப்பிடும் வகையான உணவை செய்து கொண்டு வந்து அவருக்கு கொடுத்தாள். சக்கரவர்த்தியும் அவளின் இந்த செயலுக்கான காரணம் புரியாமல் போனாலும் கேள்வி எதுவும் கேட்காமல் அமைதியாகவே சாப்பிட்டு முடித்தார். அதற்காகவே காத்திருந்தது போல் ரித்தி அபியை தேடி வெளியில் வர அப்போதே வெளியில் செல்ல தயாராகி அபியும் வேலனும் அறையில் இருந்து வந்தனர். அவர்களை கண்டதும் வேகமாக அபியை நெருங்கிய ரித்தி, சி, நீயெல்லாம் ஒரு பொண்ணா? என்னதான் என் மேல வெறுப்பும் கோபமும் இருந்தாலும் அதுக்காக இப்படியா செய்வ என்றாள் ரித்தி. ஏய், யாருக்கிட்ட வந்து என்ன பேசுற, யார பார்த்து சீன்னு சொல்ற என்று வேலன் ஆத்திரப்படவும், இப்படி என்ன விஷயம்னு கூட தெரிஞ்சுக்காம எல்லா விஷயத்துக்கும் சப்போர்ட் செய்யறதாலதான் உங்க பொண்ணு இப்படி தயாராகி இருக்கா என்றாள் வேலனை பார்த்து ரித்தி. யாரு வளர்ப்பை பற்றி யாரு பேசுறதுன்னு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாம போச்சு. நீ எல்லாம் அட்வைஸ் செய்யற அளவுக்கு நானோ என் பொண்ணோ இல்ல என்றார் வேலன். இந்த சத்தம் கேட்டு இளவரசியும் வெளியில் வர, இவகிட்ட என்ன பேச்சுப்பா, சும்மாவே அவளை நல்லவன்னு காட்டிக்க ஏதாவது வந்து நாடகம் நடத்துறதே இவளுக்கு வேலையா போச்சு. ஆனா பாவம் யாரும் இங்க இவ நடிப்ப நம்ப மாட்டாங்கன்னு இன்னும் இவளுக்கு புரியல. வாங்க கிளம்பலாம் என்றாள் அபி. அது எப்படி விட முடியும்? உன் வாழ்க்கைய பறிச்ச குற்ற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாம எப்போ பாரு உன்கிட்ட வந்து வம்பு செஞ்சுட்டு இருக்கான்னா அப்படியே அதை விட முடியுமா என்ன என்றார் இளவரசி. ஆமா அபி, இவளை இப்படியே விட்டுட்டு இருந்தா சும்மா உன்னையே சீண்டிட்டு இருப்பா என்ற வேலன், இப்போ எதுக்கு இங்க வந்து இப்படி பேசின என்றார் ரித்தியை பார்த்து. உங்க பொண்ணு என்ன செஞ்சான்னு நீங்களே கேளுங்க என்றவளை எரிச்சலாக பார்த்தவர், ஏன் அதை நீயே சொல்ல மாட்டியா, இல்ல என்ன சொல்றதுன்னு யோசிக்கலையா என்றார் கிண்டலாக வேலன். கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நான் தாத்தாவுக்கு சாப்பாடு கொண்டு போனேன், அதுல உங்க பொண்ணு எதையோ கலந்து வச்சிருக்கா என்றாள் ரித்தி. இதை கேட்டு திகைத்த இளவரசி, அட பாவி, இப்படி அபாண்டமா பேசுறியே எனவும், அட நீங்க வேற ஏம்மா, இவ தான் ஏதோ செஞ்சு இருக்கா, அதை மறைக்கதான் இப்படி இப்போ நாடகம் போடுறா. செஞ்சது இவளாம், கொண்டு போனதும் இவளாம், ஆனா கலந்தது மட்டும் நானா என்றவள், எதுக்கும் தாத்தா நல்லா இருக்காரான்னு பாருங்கப்பா என்றாள் வேலனிடம் திரும்பி. அவளின் அந்த வார்த்தையை கூட கேட்க முடியாமல் அபி என்று ரித்தி கண்டிப்பான குரலில் அதட்டவும், யாரடி மிரட்டுற, உன் குடும்பமே சொத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்யற கூட்டம் தானே. இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா ஆணி வேறையே அசைச்சு பார்க்க முடிவெடுத்துட்டீங்களா என்றார் வேலன். மரியாதையா பேசுங்க, செய்யறதையும் செஞ்சுட்டு இப்போ பழிய ஏன் பக்கம் திருப்புறீங்களா என்றாள் ரித்தி. மரியாதையா? உனக்கெல்லாம் எதுக்குடி மரியாதை? பணத்துக்காக என்ன வேணும்னாலும் செய்யறவதானே நீயும். இப்படி எதை எதையோ செய்யறதுக்கு உடம்ப என்றவரை வெறுப்போடு பார்த்து, வாய மூடுங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க மரியாதை கெட்டு போயிடும் என்று ஆத்திரத்தோடு கத்தி இருந்தாள் ரித்தி. என்னது மரியாதை கெட்டுடுமா? இதை விட கேவலமா உன்னை பேசுவேண்டி என்று கோபமாக வேலன் ஆத்திரத்தோடு துவங்கவும், உன் இந்த கேவலமான புத்தி தான் உன் பொண்ணுக்கும் வந்து இருக்கு. உன்கிட்ட போய் நியாயம் கேட்க வந்தேன் பாரு, என்ன சொல்லணும், உன்ன மாதிரி கேவலமான ஆள்கிட்ட எல்லாம் பேசுறதே தப்பு என்றாள் மரியாதையை காற்றில் பறக்க விட்டு ரித்தி. ஏய், யாரடி கேவலமானவன் என்று ரித்தியை அடிக்க வேலன் கையை ஓங்கவும் ஆரோன் அங்கு வரவும் சரியாக இருந்தது.